அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை பொடியில் எப்படி நம்ம சாப்பாடு கிண்டி தரது பிள்ளைங்களுக்காக அப்படின்னு பார்க்கலாமா? நான் முருங்கைக்கீரையை நல்லா காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா காய வச்சு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு வாணலில் சூடு பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நான் ரெண்டு பேட்சாக சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது இதில் கருப்புளுந்து, கடலப்பருப்பு, சிறுபருப்பு, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையுமே ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இதில் மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயம் இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி இதை பவுட்ராக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு இந்த மாதிரி கண்ணாடி பாக்ஸில் நல்லா பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம இதை வந்து தோசை மாவு, இட்லி மாவு, அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரைஸாகவும் நம்ம கிண்டிக்கலாம். இப்போது ஒரு அடுப்பில் வானல் வச்சு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்துட்டு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, வேர்க்கடலை, கடலப்பருப்பு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு நான் வந்து மூணு வல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். எடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வடித்து வச்ச ரைஸையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நார்மல் ரைஸில் தான் நான் செஞ்சுருக்கேன். நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுட்ரை சேர்த்துக்கலாம். பவுட்ரு நான் இன்றைக்கி வந்து மூணு ஸ்பூன் கிட்ட பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்களும் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கீரையே சாப்பிடாத பிள்ளைங்க கூட டிஃபன் பாக்ஸ் காலியாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.